கிறிஸ்துவுக்குள் அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, உங்கள் யாவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற பரிசுத்த நாமத்தினால் உங்களை ஆசீர்வதிக்கின்றேன், வாழ்த்துகின்றேன். கர்த்தர்தாமே இந்த நாளில் நீங்கள் எதிர்பார்க்கிற நன்மைகள் யாவையும் பரத்திலிருந்து உங்களுக்கு அருளிச் செய்து நீங்கள் இம்மையில் சுகித்திருக்கவும் மறுமையில் நிலை வாழ்வை சுதந்திரித்துக் கொள்ள அனுக்கிரகம் செய்வாராக. தினம் ஒரு மிஷனரி என்கின்ற தலைப்பில் இந்த நாளிலே நாம் பார்க்க இருக்க மிஷனருடைய பெயர் ஜேம்ஸ் ரென்ஸ்விக். இவருடைய காலம் 1662 முதல் 1688 முடிய. இவருடைய நாடு ஸ்காட்லாந்து, இவருடைய தரிசன பூமி ஸ்காட்லாந்து. அன்புமிக்க நண்பர்களே, தேவன் அதிக தயவாக நான் மரண பயத்தை எதிர்த்து நிற்க அவருடைய பலனை எனக்கு அளித்திருக்கிறார். எப்போது மரித்து மகிமைக்குள் செல்லலாம் என்று ஆவலோடு காத்திருக்கிறேன். இவ்வுலகத்தில் உங்களை தவிர மற்ற எந்த காரியத்தை விட்டு பிரியவும் நான் துக்கப்படவில்லை. உங்களிடத்தில் நான் விடை பெற்றுக் கொள்கிறேன். அருமையான உடன் ஊழியர்களை, ஆட்டுக்குட்டியானவரையே பின்பற்றுங்கள். உங்களுக்கு என் அன்பை தெரிவித்துக் கொள்கிறேன். இவை ஜேம்ஸ் ரென்ஸ்விக்கின் இறுதி வார்த்தைகள். ஸ்காட்லாந்து தேசத்தில் ஏழை பெற்றோருக்கு மகனாக பிறந்தவர் ஜேம்ஸ். இளமையிலேயே ஆண்டவரை உற்சாகமாக தேடுவதிலும் ஜெபத்திலும் சிறந்தவராக காணப்பட்டார். படிப்பதற்கு வசதியற்றவராக காணப்பட்டதால் இவரின் தூய்மையான வாழ்க்கையை பார்த்த உறவினர்கள் கல்லூரிக்கு அனுப்பி படிக்க வைத்தனர். அந்த காலத்தில் பட்டம் பெறும் ஒவ்வொருவனும் நான் அரசனை இந்த ராஜ்யத்தின் எல்லா காரியங்களிலேயும் ஆளுகை காத்தவராக ஏற்றுக்கொள்கிறேன். அரசனின் ஆளுகைக்கும் வல்லமைக்கும் எந்த விதத்திலும் கீழ்ப்படியாமல் இருக்க மாட்டேன் என்று வாக்கு கொடுக்க வேண்டும். ஆனால் ஜேம்ஸ் கிறிஸ்துவையே தன் ராஜாவாக ஏற்றுக்கொண்டதால் அரசனின் அராஜகத்தை வெறுத்தார். கத்தோலிக்க சட்ட திட்டங்களிலிருந்து தன்னை விடுவித்துக் கொண்டார். கிறிஸ்துவை பின்பற்றி உபத்திரவங்களை சகித்து உடன்படிக்கைக்கு சொந்தக்காரர்களாக விளங்கிய மக்களுக்கு போதகரானார். அரசனின் ஆட்களால் பிடிக்கப்பட்ட இவர் கிறிஸ்துவை மறுதலிக்கவும் அரசனை வணங்கவும் கட்டாயப்படுத்தப்பட்டார். ஆனால் இவர் அதனை மறுக்கவே கொடுமையான தண்டனைகளை அனுபவித்தார். 1888ஆம் ஆண்டு பல முறை விசாரிக்கப்பட்ட இவர் இறுதியில் தன் விசுவாசத்தில் நிலைத்து நின்றதால் கருப்பு துணியால் உடல் மூடப்பட்டு தூக்கிலிடப்பட்டார்.
பிரியமானவர்களே, கிறிஸ்துவை பின்பற்றுவதால் ஏற்படும் உபத்திரவங்களை சகிக்க தயாரா? ஜேம்ஸ் ரென்ஸ்விக் இவ்விதமாய் சொல்லுகிறார், மணவாளனை சந்திக்க ஆயத்தமா இருக்கிறேன். நான் கூடிய சீக்கிரத்தில் அவரை சந்திப்பேன். பிரியமானவர்களே, இந்த ஜேம்ஸ் இவரை போல நாம் ஒரு சாட்சியாக நிற்க முடியுமா இயேசுவுக்கு? சிந்தித்து பாருங்கள். இவர் இயேசுவை தன் ராஜாவாக ஏற்றுக்கொண்டார். ஆம், உண்மையான ராஜாவாக ஏற்றுக்கொண்டு அவருக்கு கீழ்ப்படிந்து நடந்திருக்கின்றார். அது நிமித்தமாக இவருடைய வாழ்வில் ஏற்பட்ட போராட்டங்கள், பிரச்சனைகள், அநேக உபத்திரவங்கள் யாவற்றின் மத்தியிலும் கிறிஸ்துவை உறுதியாக பிடித்து கொண்டார். ஆம், இந்த உலகத்திலே அநீதி, அராஜகம் தலை தோங்கி இருக்கிறதை நாம் பார்க்கிறோம். எங்கெல்லாம் அநீதியும் அராஜகமும் தலை தோங்கிறதோ அதை எதிர்க்கிறவர்களாக, அதற்கு கீழ்ப்படியாதவர்களாக வாழ கிறிஸ்து நம்மை அழைத்திருக்கின்றார். அநீதிக்கும் அராஜகத்துக்கும் கிறிஸ்துவுக்கும் சம்பந்தமில்லை. அன்புக்கும் கிறிஸ்துவுக்கும் தான் சம்பந்தம். அன்பு எங்கேயோ அங்கே நாம் எப்பொழுதும் சார்ந்திருக்க வேண்டும். இன்று அநியாயங்கள், அக்கிரமங்கள் சமுதாயத்தில் இருக்கிறது, திருச்சபைகளில் இருக்கிறது, சமூகத்தில் இருக்கிறது. இவைகளுக்கு உடன்பட்டவர்களாய் நாம் வாழுகிறோமா? அநியாயங்களை அக்கிரமங்களை செய்கிறவர்கள், கிறிஸ்துக்கு விரோதமாய் இருக்கிறவர்களை நாம் தலையாய் கொண்டிருக்கிறோமா? அவர்களுக்கு பயந்து நடக்கிறோமா? அவருடைய கோட்பாடுகளை ஏற்றுக்கொண்டிருக்கிறோமா? சிந்தித்து பாருங்கள். நாம் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் அப்படி இருக்கலாகாது. ஆம், அன்புக்கு நாம் எப்பொழுதும் உடன் நிற்க வேண்டும். இயேசு அதை தான் நமக்கு கற்பித்திருக்கின்றார். இந்த ஜேம்ஸ் அநியாயத்துக்கும் அக்கிரமத்திற்கும் எதிர்த்து நின்றார். அன்பின் பக்கம் நின்றார். கிறிஸ்துவை மட்டுமே தன் ராஜாவாக ஏற்றுக்கொண்டார். அவருடைய கோட்பாடுகள், அடிச்சுவடுகள், அவருடைய வழிநடத்துதல்கள், அவருடைய போதனைகளை முழுவதுமாய் கை கொண்டார். இயேசுவை மறுதலிக்க கட்டளை அரசனிடம் வந்த பொழுதும் அதை செய்ய மாட்டேன் என்று இறுதி வரை உறுதியாக இருந்தார். அவர் சொல்லுகிறார், நான் இறைவனிடம் சொல்லுகிறேன், இயேசுவினிடம் சொல்லுகிறேன், உங்களிடத்திலிருந்து நான் மன நிறைவோடு விடுதலை பெற்றுக்கொள்கிறேன் என்று சொல்லுகிறார். இப்படி நம்மால் சொல்ல முடியுமா? மரண பயம் நம்மை ஆட்கொண்டிருக்கிறதல்லவா? உண்மையான கிறிஸ்துவின் அன்பால் ஈர்க்கப்பட்டால், கிறிஸ்துவை நாம் ராஜாவாக ஏற்றுக்கொண்டால் நமக்கு ஒருபோதும் மரண பயம் வருவதே இல்லை. கிறிஸ்துவுக்குள் நாம் அதை வென்றுவிட முடியும். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளின் தியானத்துக்குரிய வேத பகுதி லேவியராகமம் 26, சங்கீதம் 137 முதல் 139 முடிய, லூக்கா 9ஆம் அதிகாரம். இந்த வேத பகுதிகளை வாசித்து கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.